வணக்கம். Dinamani.comஇன் செய்திகள் சில வரிகளில். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு 500% இறக்குமதி வரி விதிக்கும் மசோதாவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய அமெரிக்க அதிபர் டொனால்டு trump ஒப்புதல் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அடுத்த வாரமே இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு வாக்கெடுப்பு நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எண்ணெய் மூலம் கிடைக்கும் வருவாயை உக்ரைன் மீதான தொடர் தாக்குதலுக்கு russia பயன்படுத்துவதாக trump குற்றம் சாட்டிய நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவை எதிர்கொள்வதில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்திக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi கூறியுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதால் நான் மகிழ்ச்சியாக இல்லை எனவும், இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை கணிசமாக குறைத்து விட்டது எனவும் trump தெரிவித்திருந்தார். இதுகுறித்து பதிவிட்ட மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi, கடந்த 1971 போரின் போது அமெரிக்கா தனது போர்க்கப்பலை அனுப்பிய போதும் அந்த நாட்டின் அழுத்தத்துக்கு இந்திரா காந்தி பணியவில்லை. அவருக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார். தமிழக முதல்வர் அறிவித்துள்ள புதிய ஓய்வூதிய திட்டமானது அரசு ஊழியர்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நாடகம் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalaniswami தெரிவித்துள்ளார். கடந்த புதன்கிழமை இரவு தில்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேரில் சந்தித்த பிறகு பேட்டியளித்த edappadipalaniswami இந்த சந்திப்பில் கூட்டணி குறித்து பேசவில்லை என தெரிவித்தார். மேலும் பாமகவை தொடர்ந்து இன்னும் பல கட்சிகள் எங்களுடன் வந்து இணைய உள்ளார்கள். அவர்களுடன் பேசி முடித்த பிறகு தொகுதி பங்கீடு குறித்த அறிவிப்புகள் வெளியாகும் என தெரிவித்துள்ளார். சென்னை ஆலந்தூரில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூ. 3000 ரொக்கம் வழங்கும் பணிகளை தமிழக முதல்வர் mkstalin இன்று தொடக்கி வைத்தார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர் உள்ளிட்ட 2,22,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அந்தந்த நியாய விலை கடைகளில் டோக்கன் விநியோகம் நடைபெற்ற நிலையில் குறிப்பிட்ட நேரத்தில் பொங்கல் தொகுப்பை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ள மாவட்டங்களை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்ற நிலையில் ஜனவரி 9, 10 ஆகிய நாட்களில் கனம் முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிக கனமழை பெய்யும் மாவட்டங்களாக திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், புதுவை, செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிவாளர் சங்கம் நடத்தும் 49வது புத்தக காட்சியை முதல்வர் mkstalin இன்று திறந்து வைத்தார். இந்த புத்தக காட்சி ஜனவரி 21 வரை நடைபெற உள்ள நிலையில் தற்காலிக திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்த பிறகு எழுத்தாளர்களுக்கு முத்தமிழர் கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிளி விருதுகளையும் முதல்வர் வழங்கினார்.
ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் மிட்செல் ஸ்டார்க் ஆஷஸ் தொடரில் அதிக விக்கெட்டுகள் எடுத்தவர்கள் பட்டியலில் இணைந்து புதிய சாதனையை படைத்துள்ளார். இந்த நூற்றாண்டில் ஆஷஸ் தொடரில் 30க்கும் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்தவர்கள் பட்டியலில் இணைந்துள்ள மிட்செல் ஸ்டார்க் கடந்த தொடரில் 156 ரன்கள் குவித்து காம்டன் மில்லர் விருது பெற்றதுடன் 31 விக்கெட்டுகள் மூலம் தொடர் ஆட்டநாயகன் விருதையும் பெற்றார். நடிகர் யஷ் நடிப்பில் கீது மோகன்தாஸ் இயக்கத்தில் உருவாகி வரும் டாக்ஸிக் திரைப்படத்தின் டீசரை படக்குழு இன்று வெளியிட்டுள்ளது. ருக்மணி வசந்த், நயன்தாரா உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகி வரும் இந்த திரைப்படத்தில் யஷ் கதாபாத்திரம் குறித்த டீசராக இது வெளியாகியுள்ள நிலையில் படம் மார்ச் 19 திரைக்கு வர உள்ளது குறிப்பிடத்தக்கது. தினமணி.காமின் செய்திகள் சில வரிகளில் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.